ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ கிரந்தமுதீரயேத். ததோ ஜெயமுதீரயேத்துன்னு பாடபேதம் இருக்கு. ததோ ஜெயமுதீரயேத்துங்கிறது மகாபாரதம். அது இந்த பிரிண்ட்டுகளில் நவீன காலத்தில் பாகவதத்துக்கும் அதையே போட்டுட்டா. அதனால் ஆச்சாரியால் தன்னுடைய தாத்பரிய நிர்ணயத்தில் ததோ கிரந்தமுதீரையே அப்படிங்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லியிருக்கா. போன எபிசோட்ல பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது குழந்தையா ஆவணி மாசத்திலே கிருஷ்ணபக்ஷத்திலே அஷ்டமி திதியிலே ரோகிணி நட்சத்திரத்திலே அர்த்தராத்திரியிலே சிறைச்சாலையிலே மதுரையம்பதியிலே அவதாரம் பண்ணினான் அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்படி பகவான் எதிரில் காட்சி கொடுக்கலாம். சின்ன உன்னி கிருஷ்ணனா குருவாயூரப்பன் உயரத்துக்கு நிற்கிறான். சதுர்புஜம் சங்கு சக்கர கதாத்யுதாயுதம் அப்படின்னு சொல்லுவா. தமத்புதம், அற்புதமான அவதாரம். வசுதேவரும் தேவகியும் நமஸ்காரம் பண்றா. இந்த பாலகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நிறைய பேர் கொஞ்சம் வியாக்கரணத்தை படிச்சுட்டு சிலது சொல்றா. அங்கே பாலகம் குழந்தை வடிவத்தில் இருந்தாங்கிறது தான் நிச்சயம். அவன் குழந்தை வடிவில் இருந்தான், அவன் ஹிருதயத்துல லக்ஷ்மி இருந்தா, தொப்புள்ள சதுர்முக பிரம்மாக்கம் குழந்தையா இருந்தார். இதெல்லாம் வேதாந்த விஷயம். புராணத்துக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் குழந்தையா எதிரில் காட்சி கொடுத்தான், ஒரு பாலகனை போலே காட்சி கொடுத்தான். கை குழந்தையா காட்சி கொடுக்கல. அவதாரம் பண்ணின அடுத்த க்ஷணம் பாலகம் ஒரு சிறுவனாக காட்சி கொடுத்தான். இது கையில தூக்கி வச்சுக்கிற அளவுக்கு இருக்கிற குழந்தை. ஏன்னா யசோதை கிட்ட போற போது எப்படி ஆனான்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப பகவான் சொன்னார், நான் பரமாத்மா ஸ்ரீஹரி ஸ்ரீமன் நாராயணன், நீங்க கிருஷ்ணி கர்ப்பனா நான் அவதாரம் பண்ணின போதும், நீங்க அதிதி காஷ்யபாளா இருந்த போது நான் வாமனாவதாரம் பண்ணின போதும், இப்ப கிருஷ்ணனாகவும் மூணாவது தடவையா உங்களிடத்திலே அவதரித்து செய்திருக்கிறேன்.
ஒரு தடவை கேட்டா நான் மூணு வரம் கொடுப்பேன். வசுதேவரே, நீங்க துரோணங்கிற பேர்ல இருந்தேன், அவருக்கும் அது பூர்வத்துல அது பேர். அந்த அம்மாவுக்கு பிரிஷினின்னு பேர். பிரிஷினி கர்ப்பன், அதிதி புத்திரனாகிய உபேந்திரன், இப்ப தேவகி சுதனாக கிருஷ்ணன் என்னை எடுத்துட்டு போய் கோகுலத்திலே கோசம்ரட்சகாளா இருக்கிற கோபகோபியர்களிடத்திலே இருக்கிற உங்களுடைய தம்பி முறையாகிற நந்தகோபனுடைய வீட்டிலே யசோதைக்கு பக்கத்துல விட்டுடுங்கோ. இப்ப நான் இங்க அவதாரம் பண்ணின பிறகு அங்கே மாயா என்று சொல்லக்கூடிய தேவியான சாட்சாத் லட்சுமியான துர்க்கை அவதாரம் பண்ணியிருக்கா. அவளை இங்க கொண்டு வந்துடுங்கோ, மிச்சத்தை அவ பார்த்துப்பா. உரிய காலத்துல உங்களிடத்துல நான் வந்து சேர்வேன். கம்சாதி அசுரர்களின் கொட்ட அடக்கப்படும், துக்கப்பட வேண்டாம்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அப்பா அம்மாவுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறான். பெத்த குழந்தையை ஒரு முகூர்த்தம் கூட காலம் கூட தன்னிடத்துல வச்சுக்க முடியாம இப்படி கொடுத்து அனுப்ப வேண்டியது இருக்கே அப்படின்னு சொல்லி முத்தமிட போனாளாம் தேவகி. இது ஆழ்வார் அனுபவிச்சது போல முத்தமிட்டால் எச்சில் படும் என்று கருதி நெஞ்சார அரவணைத்துக் கொண்டு வசுதேவர்கிட்ட கொடுக்கிறார். இப்ப சாதாரண சின்ன கை குழந்தையா ஆயிட்டான் பகவான். காட்சி கொடுத்த போது பாலகன், இப்ப கை குழந்தை. ஒரு சிறிய கூடையில அற்புதமான சிகப்பு பட்டு வஸ்திரம் கம்பளி எல்லாம் போட்டு அதுல கிருஷ்ணனை எடுத்து வச்சு தலைக்கு ஒரு திண்டு காலுக்கு ஒரு திண்டு கொடுத்து புஷ்பங்களாலே அவருடைய பாதத்துக்கு அர்ச்சனை பண்ணி தன்னுடைய தலையிலே எடுத்து வச்சுக்கிறார் வசுதேவர். சிறைச்சாலைகள் எல்லாம் பூட்டப்பட்டிருந்ததல்லவா, காவலர்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். சிறைக்கதவுகள் எல்லாம் தானாக தானாக திறந்தன. அந்த காட்சியை நீங்க மதுரால போய் பாருங்கோ, அந்த அரண்மனையை பாருங்கோ. அப்பதான் அது பாகவதம் கேட்டு புரிஞ்சு நாமளா ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கிறத விட நேர்லையும் ஸ்தல புராணத்தையும் போய் பார்த்து அந்த அனுபவத்தோட நாம் அந்த பாகவதத்தை அனுபவிக்கிற ருச்சியே ருச்சி. சிரசுல தன்னுடைய தலையில வச்சிருந்தார்.
யமுனை நதிக்கு வந்தார். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த யமுனை துறைவனாக வந்திருக்கான். நதி விலகி வழிவிடப் போகிறது. அற்புதமான மலை ஆவர்த்தம், புஷ்கலாவர்த்தம் அப்படிங்கிற மழை மேகங்கள் பகவானை அபிஷேகம் பண்றது. எப்பவுமே பகவானுக்கு ஆதிசேஷன் என்ன? நின்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நடந்தால் மரவடியாம் திருமார்க்கு அரவு. அந்த ஆதிசேஷன் எல்லா விதத்திலையும் மகாலட்சுமிக்கு பிறகு ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருக்கு பிறகு கருடன், கருடனுக்கு பிறகு சேஷன். இவாள்லாம் எப்பவுமே பகவானை விட்டு பிரியாதவா, சேவை பண்றவா. ஆதிசேஷன் வந்து கொடையா பிடிச்சான். குழந்தையும் வசுதேவரும் நினையல. வசுதேவருக்கு இதெல்லாம் தெரியல. ஞானிகள் இந்த காட்சியை பார்த்திருக்கா. யமுனையிலே இறங்கி மறுகரம் இருந்தார். கோகுலம் இப்ப புதுசா போட்டிருக்கிற ரூட் வழியா நீங்க சுத்தி போனீங்கன்னா சில கிலோமீட்டர் ஜாஸ்தி. அவர் போன ரூட்ல போனா ஒரு ஒரு முகூர்த்த காலத்துல கோகுலத்துக்கு போயிடலாம். அப்படி கோகுலத்துக்கு போன நந்தகோபனுடைய வீட்டு கதவு திறந்தே இருந்தது. எல்லாரும் தூங்கிட்டு இருந்தா. யசோதைக்கு ஒரு குழந்தை பிரசவமாகி பக்கத்துல அழாம படுத்திருந்தது. யசோதா அசந்து தூங்கிட்டு இருந்தா. கிருஷ்ணனை எடுத்து யசோதைக்கு பக்கத்துல வச்சுட்டு அதே கூடையில துர்காதேவியை எடுத்து வச்சுண்டு பகவான நமஸ்காரம் பண்ணிட்டு திரும்பியும் யமுனை நதி வழியாகவே சிறைச்சாலைக்குள்ள வந்தால் இந்த குழந்தை வீல் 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 வீல்னு அழுது. குழந்தை அழுற சத்தத்தை கேட்டு காவலர்கள் எல்லாம் எழுந்தா. ஓடி போய் ஒருத்தன் சொன்னா, கம்சா குழந்தை பிறந்துடுத்து. தலைவிரி கோலமா அரை உறக்கத்திலே இருந்தவன் பயாத் கம்சா. சப்தமஸ்கந்தத்திலேயே சொல்லிட்டான், பயாத் கம்சா. கம்சனுக்கு இருந்த மரண பயம், தன்னை கொல்ல போற அந்த எட்டாவது குழந்தை பிறந்துடுத்துன்னு கேட்ட உடனே ஓடி வர்றான். பார்த்தா பெண் குழந்தை. தேவகி காலை பிடிச்சுக்கிறா. அண்ணா பெண் குழந்தை கொள்ளுமாண்ணா, அண்ணா விட்டுடுங்கண்ணா, எல்லா குழந்தையையும் கொன்னுட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு குழந்தைங்க இல்லைன்னா இந்த ஒரு குழந்தையாவது கொடுங்கண்ணா. ம் ஆண் என்ன பெண் என்ன அலி என்ன, என் சத்ரு இந்த குழந்தை, கொன்னே தீர்வேன்னா. ரெண்டு காலையும் பிடிச்சு உயர தூக்கி தலையில ஒரு சுத்து சுத்தி அங்கிருந்த பாறை மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல ஓங்கி அடிக்கலான்னு போனா அடிக்க முடியல. கைகளிலே இருந்து மாயா துர்கா தேவியானவள் அந்த மகாலட்சுமி அஷ்டாதச புஜ மகாலட்சுமி நம அவ ஆகாசத்துல போய் நின்னா, ஹே மூடனே கம்சா, உன்னை கொல்லப் போகிற அந்த குழந்தை பிறந்து விட்டான், உரிய காலத்துல வந்து உன்னை சங்கரித்தே தீர்வான் என்று சொல்லிவிட்டு அந்தர்தானமான மறந்துட்டான். கம்சனுக்கு நிம்மதி போயிடுத்து. தேவகியை பார்த்து சொன்னா, நீ சொல்லியும் நான் கேட்கல, ஆனால் வந்தவள் மாயா துர்கே தேவதை உத்தமி, என் பயத்தை நூறு சதவீதமா பண்ணிட்டு போயிட்டார், என் நிம்மதி போச்சேன்னு சொல்லி தன் அந்த புறத்துக்கு போய் விழுந்தான், அழுதான், புரண்டான். பயங்கரமான கோபம், கண்கள்லாம் அப்படியே ரத்த சிவப்பா இருக்கு. இங்கே கோகுலத்துல யசோதைக்கு பக்கத்துல படுத்துட்டு இருந்த கிருஷ்ணன் கொல்லுன்னு ஒரு சிரிப்போடு கூடிய ஒரு புன்முறுவல் அழுகை. அவனுக்கு தான் இதெல்லாம் பண்ண தெரியும். நம்மாத்து குழந்தையா அழுன்னா அழும், சிரின்னா சிரிச்சுன்னு இருக்கும். சொன்னதை செய்யும் கிளை பிள்ளைகள் நம் பிள்ளைகள். ஆனா என் பொண்ணு எனக்கு கஷ்டமே கொடுத்ததில்லை. கண்ணா அப்படின்னு பாகவதம் படிச்சதுனாலே என் பொண்ணை கண்ணான்னு கூப்பிடுவேன். கை குழந்தை, தொண்ணூறு நாள் குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவ உத்தியோகத்துக்கு போயிடுவா. சிரிச்ச முகம், அழுததே இல்லை, அடம் பிடிச்சதே இல்லை. மூணு வயசுல நூறு ஸ்லோகம் பாகவதம் மனப்பான். அப்படி இந்த குழந்தை கிருஷ்ணன் அழுறான். உடனே யசோதை தூக்கி எழுந்திருக்கிறா. எல்லாரும் எந்திரிச்சுட்டா. அஞ்சு நிமிஷத்துல அந்த கோகுலத்துக்கே செய்தி பரவிடுத்து. எது? நந்தகோபனுடைய வீட்டிலே யசோதைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அப்படிதானே சொல்லணும், அவளுக்கு ரகசியம் தெரியாது இல்லையா? ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு செய்தி. ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்புகிறார் எங்குற்றான் என்பார்.
பாடுவார் ஆடுவார், ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியேங்கிறார் ஆழ்வார். அந்த குழந்தையை எடுத்து உச்சி முகந்து ஸ்தனத்தை கொடுத்து ஸ்தனபானியம் பண்ண வச்சு விசேஷமா பதினோரு நாட்கள் அன்னதானம், தயிர், வெண்ணெய், நெய் எல்லாம் தானம் எல்லாருக்கும். அங்க வசுதேவர் லட்சம் பசுக்களை தானம் பண்றதா மனசுல நினைச்சுட்ட. இங்கே நந்தகோபன் பிரத்யட்சத்துல பண்ணினான். என்ன பெரிய கோகுலத்தினுடைய தலைவர், லட்சக்கணக்கான மாடுகள் கன்றுகள் அந்த நிறைய பேருக்கு தானம் பண்ணினான் பசுக்களை. அந்த ஊர் பிராமணர்களுக்கெல்லாம் கொடுத்தான், வைசியர்களுக்கெல்லாம் கொடுத்தான், தன் சமூகத்தாருக்கெல்லாம் கொடுத்தான். முத்து நவரத்னங்களை வாரி இறைச்சான். பதினோராவது நாள் வசுதேவருடைய பிரார்த்தனையின்படி பகவத் இச்சைப்படி கர்காச்சாரியாள் அப்படிங்கிற ஒரு கோத்திர பிரவர்த்தகர் அவர் நந்தகோபனுடைய குடிலுக்கு வந்து, அப்பா உனக்கு பகவத் அனுகிரகம் ஜாஸ்தியா இருக்கு. இவர் சொல்றது ஒன்றும் அவருக்கு புரியல. என்ன, அவன் பசுமாடுகள் மேய்ப்பவரின் தலைவர், ரொம்ப பெருசா படிச்சதில்லை, ஆனா நல்ல பக்தர், சுத்தாத்மா. அப்பா அந்த பரவாசுதேவனுடைய அம்சமா இந்த குழந்தை பிறந்திருக்கு. வாசனாத் வாசிதம் தோயம் வாசிதம் தே ஜகத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ ஜெகத்பதே. இவர் வாசுதேவரை நினைச்சுண்டு வாசுதேவன் பேர் வச்சார். பகவானுடைய நாமமே வாசுதேவன் தான், பரவாசுதேவன். கிருஷ்ணானிய சொன்னா ஆகர்ஷயதி கிருஷ்ணா, கண்டாரை கண்டபோதே கண்டெழுக்கும் தன்மையான். கிருஷின்னா பூமி, நிலத்துக்கு நலம் செய்வதனாலே கிருஷ்ணன், ஆகர்ஷண சக்தி உடையவதனாலே கிருஷ்ணன், கண்ணிலே அழகுடையவன் ஆகையினாலே கண்ணன், ஆயிரம் நாமங்களுடையான், சர்வசப்த வாட்சிமிதி பரமாத்மா ஓம் அப்படின்னு பிரம்மசூத்திரம் சொல்றது. நீங்க என்ன சப்தம் சொன்னாலும் ஆகாரம் ஊககாரம், பறவைகளின் ஒலி, மிருகங்களின் ஒலி, ஒரு சவுண்ட் சப்தம்னு இருந்தா அந்த ஒலி முதலில் முக்கிய விருத்தியினாலே பரமாத்மாவையே குறிக்கிறதுங்கிறது வேதாந்த பிரம்மசூத்திர ரகசியம். வாசுதேவன்னு பேர் வச்சா, கிருஷ்ணான்னு கூப்பிட்டா, தொட்டிலிட்டா, அதை புரந்தரதாசர் எவ்வளவு நன்னா அனுபவிக்கிறார். ஜெகதோ உத்தாரணா ಜಗದೋ ಉದ್ಧಾರಣ ಮಗನೆಂದು ತಿಳಿಯುತ ಅಗಣಿತ ಗುಣಗಣ ಮಾಣಿಕ್ಯನ ಆಡಿಸಿದಳ ಸೋದ ಜಗದೋ ದಾರಣ ಅನೋರಣೀಯನ ಮಗತೋ ಮಗೀವನ. அப்படி தாலாட்டு மாதிரியே பாட்டு பாடுற நீலாம்பரி ராகம். பரம புருஷன பரவாசுதேவன புரந்தர வீட்டவன ಆಡಿಸಿದಳ ಸೋದ ಜಗದೋ ಉದ್ದಾರಣ. ஜகதோ தாரணான்னு சில பேர் சொல்றா, தப்பில்லை. ஆனா ஜகத்தை உத்தாரம் பண்ண வந்தவர் ஜகதோ தாரணா உத்தாரணா. ஆழ்வார் கூட ரெண்டு பேர் தாலாட்டு பாடியிருக்கா. மாணிக்கம் கட்டி வைரம் ஈடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில் பெணி உனக்கு பிரம்மன் வீடு தந்தான் மணிக்குரலானே தாலேலோ வெய்யம் அளந்தானே தாலேலோ ಬಂಗಾರಮಯವಾದ ಬಂಗಾರಮಯವಾದ ತೊಟ್ಟಿಲನು ರಜಿಸಿ ತೂಗಿದಳು ಯಶೋದೆ ಲಾಲಿ. அவர் குலசேகர ஆழ்வார். மண்ணு புகழ் கௌசலைதம் மணிவயிறு வாய்த்தவனே அப்படின்னு அவர் பாடுறார். இப்படி அந்தந்த பாஷையில அந்தந்த ஞானிகள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை தன்னுடைய குழந்தைன்னு நினைச்சுண்டு சத்புத்திர மார்க்கம் இப்படி தன் குழந்தையா நினைச்சுண்டு பக்தி பண்ணியிருக்கா. குழந்தை தூங்கிட்டு இருக்கான். குழந்தை தூங்குறச்சே டிஸ்டர்ப் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அவன் தூங்கிட்டு இருக்கட்டும். அடுத்த எபிசோட்ல அவனை அற்புதமா சுப்பிரபாதம் சொல்லி எழுப்பி தொடர்ந்து கதையை காண்போமா? கிருஷ்ணார்ப்பணமஸ்து. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ.